அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another video. இன்றைக்கி நம்ம ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த tres leches cake தான். எஸ், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. பட் இது ஈஸி வேல ரொம்ப சிம்பிளாக அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ நீங்கள் பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்கள் லிஸ்ட்டில் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஒரு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்றது தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் 2 முட்டையோட மஞ்சள் கரு தனியாக, வெள்ளை கரு தனியாக வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மஞ்சள் கரு இருக்கு இல்லையா, அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வெனிலா எசன்ஸ் பார்த்திங்கன்னா போஷ் அப்படின்ற BUSH push வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இல்லை 500 ml ஓடது தான். ஸோ இதோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பை பண்ணிக்கோங்க. கூட வெனிலா எசன்ஸ், மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. மில்க் எசன்ஸ் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு சைட் பை வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு சைடில் இருக்கட்டும். இந்த பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட், பட் 100% நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து மஞ்சக்கருவு வந்து, அதாவது வெள்ளைக்கருவில் நம்ம பீட்டர் போட்டு தான் இதை வந்து பீட் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் அரை கப் அளவுக்கு 70 கிராம், கப்பில் பார்த்திங்கன்னா அரை கப்பு, ஸோ கிராமில் வந்து 70 கிராம் நீங்கள் வந்து பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலி என்னோடய கப்பு அரை கப் வந்து 70 கிராம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களோட கப்பு வந்து ஒரு வேளை கொஞ்சம் அதிகமாக பிடிக்குதுன்னா நீங்கள் கிராம் மெஷர்மெண்ட் எடுக்கிறது நல்லது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டிஃப் பீக்ஸ் வர வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கணும். கவுத்தி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய க்ரீம் வந்து கீழே விழக்கூடாது. ஸோ அது வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் இது பீட் பண்ணி எடுக்கிறதுக்கு. அதுவும் ஒவ்வொரு எலக்ட்ரிக் பீட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு டைம் வந்து கன்சியூம் ஆகும். இப்போ நம்ம வந்து மஞ்சள் கரு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, எசன்ஸ்லாம் சேர்த்து அதை வந்து இந்த வெள்ளை கருவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓவராக போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியண்ட்டெல்லாம் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ ட்ரை இன்க்ரீடியண்ட்டில் மைதா எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கோங்க. 60 கிராம் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன், 10 கிராம் அளவுக்கு இருக்கும். இது கூட பேக்கிங் பவுடர் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது மூணுத்தையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் நம்ம முட்டை இருக்குல்ல, அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க, சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி சேர்த்துட்டு ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருக்கிற அந்த பேக்கிங் பவுடர், கார்ன்ஃப்ளவர், மைதா இந்த கலவையை இதுக்குள்ளே சேர்த்துட்டு ரொம்ப மைல்டாக தான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் இருக்கிற ஏர் பபிள்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிடக்கூடாது. ஸோ அது அப்படியே இருக்கணும் ஒரு ஃபார்மிங் கன்சிஸ்டன்சியில். ஸோ அதனால் நான் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் பேக்காகி வந்ததுக்கப்புறம் இது நல்லாவே வந்து சேஞ்ச் ஆகிரும். 2 பேட்சாக போட்டு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது கூடவே 4 டீஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த மாவு பேட்டரில் நம்ம நல்ல பெரிய பெரிய பீசஸாக 6 பீசஸ் வந்து நம்ம tres leches cake pieces வந்து கிடைக்கும். ஒரு பீசஸ் நல்லா தாராளமாக 70 ருபீஸ்க்கு கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து எதில் நம்ம பேக் பண்ணுறோம், எந்த மாதிரி டின்னில் நம்ம பேக் பண்ணி எடுக்கிறோமோ அந்த டின்னை வந்து கொஞ்சம் பட்டர் பேப்பரும் மைதா டஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் பட்டர் பேப்பர் இன்றைக்கி யூஸ் பண்ணலை, நான் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி மைதா தான் டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம பேட்டர் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஈவனாக வர மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டர் பேப்பர் இல்லாதவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஆயில் இல்லைன்னா பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த மைதா டஸ்ட் பண்ணி எக்ஸஸாக இருக்கிற மைதாவை நீங்கள் கீழே வந்து கொட்டி எடுத்துக்கலாம். இந்த கரெக்டாக 180 டிகிரியில் எனக்கு 20 மினிட்ஸ் தான் ஆச்சு பேக் ஆகுறதுக்கு. ஸோ அது ஆறத்துக்குள்ளே நம்ம இங்கே வந்து அந்த ட்ரெஸ்லெஸஸ் மில்க் இருக்கு இல்லையா, அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மில்க் தான் நம்ம உள்ளே போர் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து கரெக்டாக 1/4 கப் வந்து மில்க் மைட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு பால். பால் வந்து ஆக்சுவலாக அரை கப் எடுக்கணும். எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப மில்கியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ உங்கள் வீட்டில் நல்லா ஜூஸியாக கேக் சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். இது கூட ஃப்ரெஷ் க்ரீமும் அரை கப் எடுத்துக்கணும் ஈக்குவலாக. ஸோ ரெண்டுமே நான் கால் கால் கப் எடுத்திருக்கேன். அதனால அந்தளவுக்கு சோக்கிங் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே கொஞ்சம் டபுளாக செஞ்சுக்கோங்க. இது 3 மட்டும்தான் தேவைப்படும். மில்க் மைட், ஃப்ரெஷ் க்ரீம், பால், இது 3 மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடில் மேலே மட்டும் அந்த க்ரீம் கொடுக்கறதுக்காக ஃப்ரெஷ் க்ரீம் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன், ஒரு அரை கப்பை விட கம்மியாக. அதனால் ஸ்டிஃப் பீக்ஸ் வர மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வேறு எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, வெறும் க்ரீம் மட்டும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய கேக் ரெடி ஆயிடுச்சு. பட் மேலே இருக்கு இல்லையா, இந்த லேயர் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே அதை கொஞ்சம் கையை வச்சு எடுத்தோம் அப்படின்னாலே வந்துடும் ஈஸியாகவே.
ஸோ அது எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லா வந்து சோக்கிங் ஆகாது. அது மேலே இருக்கும்போது ரொம்ப சோக்கிங் டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸஸாக எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதோட சாப்பிடும்போது டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி ஜஸ்ட்டு வந்து கை வச்சு எடுக்கும்போது ஈஸியாகவே இது வந்துடுச்சு. லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க, ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அது ஒன்றும் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த வேலை செஞ்சிட்ருக்கும்போது எப்படி வாயில் போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா சாப்பிட்டுக்கிட்டே மற்ற வேலைகளை கவனிக்கலாம். இப்போ இதை ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா வந்து குத்தி விட்டுருங்க. இல்லைனா நீங்கள் டூத்பிக் வச்சு கூட நீங்கள் குத்தி விட்டுறலாம். அப்போ தான் உங்களுக்கு கீழே வரைக்கும் வந்து நம்ம போடுற அந்த மில்க் வந்து உள்ளே போய் அப்சர்வ் ஆகும். ஸோ நல்லா குத்தி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆயிரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மில்க்கை எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்ல சோக்கிங் நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து கரெக்டாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கம்மியாக ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கஸ்டமருக்கு பேக் பண்ணி கொடுக்கும்போது ஒரு குட்டி டப்பாலையும் போட்டு கொடுத்துடலாம் நல்லா சில்லுன்னா. பட் இது லோக்கலில் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும், கொரியர்லாம் போட முடியாது. இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற க்ரீம் இருக்கு இல்லையா, அதை மேலே ஒரு கோட்டிங் மாதிரியும் கொடுத்துடலாம், இல்லை இந்த மாதிரி டிசைன் கூட கொடுத்துடலாம். அது ஆஸ் your choice தான். ஸோ மேலே மட்டும் நம்ம வந்து ஒரு லேயர் மாதிரி கொடுத்து விட்டுருங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் வந்து எது வேணாலும் டாப்பிங் சேர்த்துக்கலாம், அது உங்களோட இஷ்டம் தான். உங்கள்கிட்ட எது அவைலபிளாக இருக்குது, இல்லை எது உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் ஜஸ்ட்டு ஒயிட் சாக்லேட்டோட ஒரே ஒரு க்யூப்ஸ் மட்டும்தான் எடுத்து அதை லைட்டாக துருவினதும் பார்க்குறதுக்கு நல்லா யூனிக்காக ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளுடைய சப்போஸ் கஸ்டமைஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ரோஸ் ஃப்ளேவரில் வேணும் அப்படின்னா ஸ்பாஞ்சு மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. மற்றது மில்க்கு, அதுக்கப்புறம் மேலே போடுற க்ரீமில் மட்டும் நீங்கள் வந்து ஃப்ளேவரும் கலரும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போ லைக் உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு ஃப்ளேவர் மாற்றி ரோஸ் கலரில் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரோஸோட water, rose water and rose syrup இருக்கு இல்லையா, நம்ம இந்த நோம்புக்கெலாம் செய்வோம்ல ரோஸ் மில்க், அந்த இது வந்து நீங்கள் இந்த மில்கில் சேர்த்துக்கலாம். அண்ட் மேலே வந்து நீங்கள் வேறு ஏதாச்சும் டாப்பிங் கொடுத்துக்கலாம், டூட்டி ஃப்ரூட்டி அந்த மாதிரி, அவ்வளோதான். இதை வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ரெஃப்ரிஜரேட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பீசஸும் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அன்றைக்கி வந்து மறுநாள் கூட இது வந்து வரலை, அதுக்குள்ளேயே காலி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.